Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அன்பான, மிகவும் அறிவான, மிகுந்த உயர்ந்த நிலையில் வாழக்கூடிய கும்பராசி நேயர்களே, நீங்கள் கும்பம். கும்பம் என்றாலே எல்லோரும் கையெடுத்து கும்பிடுற அளவுக்கு உள்ள கும்பம். ஆனால் நான் இப்போ அது மாதிரி சொன்னேன்னு வச்சுங்க, என்ன நீங்கள் எங்கே இவர் கிடைப்பார் நீங்கள் தேட ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னு கேட்டால், இந்த ப இப்போ சென்ற ஆண்டிலேருந்து இப்போ நீங்கள் படுற அவஸ்தை அந்த அளவுக்கு மன உளைச்சல், அந்த அளவுக்கு மன வேதனை அகப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. இது இப்படியே போகுமா, இதில் ஏதேனும் விமோச்சனம் கிடைக்குமா என்று கேட்டால் நூற்றில் ஒரு பத்து பேருக்கு தான் கிடைக்குமே தவிர தொண்ணூத்தஞ்சு பேர் இல்லை தொண்ணூறு பேருக்கு கிடைக்காதுன்னு தான் சொல்லணும். இது பொது விதி. மூணாறு பதினொன்னில் பிறக்கும்போது சனி இருந்தால் நிச்சயமாக உங்கள் யோகம் கோடீஸ்வர யோகம். லக்னத்திற்கோ லக்னாதிபதிக்கோ ராசிக்கோ ராசியாதிபதிக்கோ லக்னாதிபதி நின்ற இடத்திற்கோ சனி மூணாறு பத்து பதினொன்னில் இருந்தால் உங்களுக்கு அந்த யோகம் உண்டு. அது இல்லாத மற்ற எந்த இடத்துல இருந்தாலும் உங்களை தரமாக தட்டி நிமித்து பக்குவப்படுத்தி வாழ்க்கைன்னா என்னன்னு சர மாதிரி நீங்கள் உங்களை நெறிப்படுத்தி விட்ரும். ஆகையினால் அந்த நெறிப்படுத்துறது தான் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படியெல்லாம் நெறியான பிறகு அந்த கஷ்டம்ங்கிறது பூலோகத்துக்கு மட்டும்தான். நீங்கள் அடுத்த நிலைக்கு போகும்போது அது சரியான பாதையை கொடுத்துருக்கும். எக்காரணத்தை கொண்டும் எவரோடையுமே போட்டி போட மாட்டீங்க. எல்லாரும் போட்டி போட்டாலும் வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குற அளவுக்கு ஆக்கி விட்டுரும். காரணம் என்னன்னு கேட்டால், அந்த அளவுக்கு அந்த கும்பராசிக்கு உள்ள ஒரு மகிமை அது. அங்கே இருக்க கிரகங்களை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ராஜராஜ சோழன் அங்கே இருக்கிற சதய நட்சத்திரத்தில் பிறந்தார். இது மாதிரி பெரிய பெரிய சாதனையாளர்கள்லாம் அந்த கும்பராசியில் பிறந்தவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் கடைசி நிலை அவர் எங்கே பிறந்தாருன்னு தேடிக்கிட்டு கிடப்பாங்க. சாதித்ததோ உயர்ந்த நிலை, ஆனால் தன்னை யாருன்னு வெளிக்காட்ட முடியாத அளவுக்கு அவங்களை கீழே கொண்டு போகிறதுனால தான் நீங்கள் உங்களையே வெறுக்கிறீங்க, உங்களையே நீங்கள் யோசிக்கிறீங்க, என்னய்யா இந்த ஆள் இப்படியெல்லாம் பேசுகிறாரு நினைக்கிற அளவுக்கு அந்த நிலை இருக்கும். இருந்தாலும் லட்சியம் உங்களோட பாதையில் என்ன இருக்குன்னா லட்சியம் இருக்குது. என்ன அவஸ்தைப்பட்டாலும் சரி, நான் இந்த லட்சியத்தில் ஒரு தவறு என்னென்னா சரியான நேரத்துக்கு சாப்பிடுவதில்லை. சரியான நேரத்திற்கு தன் கணவனுக்கோ தன் பிள்ளைகளுக்கோ சாப்பாடு போட்டு வழி நடத்த தெரியும், அவர்களை நெறிப்படுத்த தெரியும். ஆனால் உங்கள் உடலை நீங்கள் பார்க்காததால் இப்போ வரப்போகிற இந்த காலம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராகுவோடு சேர்ந்து உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, வாய்வு சம்பந்தமான பிரச்சனை, மூட்டு வலி சம்பந்தமான பிரச்சனை, உங்களுடைய கழுத்து சம்பந்தமான பிரச்சனை, கை கால் இழுப்பது, வாதம், பித்தம், இது ரெண்டும் சேர்ந்து கபத்தை உருவாக்கி உங்களை பிடிச்சி ஒரு வாட்டை வாட்டும். அதை எதுவும் வராத இருக்குன்னாக்க நல்ல அருமையாக காலத்தோடு எழுந்திருச்சு, நீங்கள் எப்பொழுதும் செய்கிறது தான் இருந்தாலும் காலத்தோடு எழுந்திருச்சு உங்கள் கடமைகளை செய்யும்போது உங்களுக்காக என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. விடியற்காலை மூன்றரை மணிக்கு பிரம்ம முகூர்த்த காலத்தில் அமைதியாக, உங்களுக்கு பொதுவாகவே தூக்கம் வராது, அந்த நேரத்தில் எழுந்திரிச்சு உட்காருங்க. முகம் கை கால் கழுவிட்டு உட்காந்து உங்களுடைய எண்ணத்தை கொண்டாந்து நெத்தியில் வைங்க. அந்த நெத்தியில் வச்ச பிறகு இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் ஒரு கனெக்டிவிட்டி கிடைக்கும். இது ரெண்டையும் இணைச்சிங்க. அதன் மூலமாக கொஞ்சம் தவம் இருங்க. உங்களுடைய முதுகு தண்டுவடம் சரி செய்து உங்கள் சிரசின் பாகமானது ஒளிவட்டமாக மாறி உங்களுடைய சிற்றம்பலத்திலிருந்து பொன்னம்பலம் போய் பொன்னம்பலத்திலிருந்து பேரம்பலம் போவதற்கான ஒரு வழிமுறைகளை கொடுக்கும். வருங்காலம் சித்தர்களுடைய காலம், இளைஞர்களுடைய காலம். இந்த இளைஞர்களுடைய காலத்திற்கு வழிகாட்டப் போவது இந்த கும்பராசி நேயர்களே. இந்த கும்பராசி நேயர்கள் ஏன்னு கேட்டால், இதற்கு முன்னாடி எல்லாரும் கடகமும் சிம்மந்தான் வழிகாட்டிக்கிட்டு இருந்தது. அப்படி தான் வழிகாட்டினதுனால நிறைய பிரச்சனைகள் இருந்தது. இந்த கும்பராசி நேயர்கள் வழிகாட்ட வந்துவிட்டால் இவர்களுக்கு பாரபட்சம் இருக்காது, ஏற்றத்தாழ்வு இருக்காது. எல்லாரும் உழைத்து ஒரு நிலையாக வாழ வேண்டுமென்ற முக்கிய கோட்பாடுக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. அப்போ பொருளாதார ஏற்ற இறக்கத்தை நீங்கள் நெறிப்படுத்துவீங்க. ஆகையினால இதற்கு பிரபஞ்சத்திற்கு ஆரம்ப முனை என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாவோட ஆதிக்கம் பெற்ற மேஷத்துக்கே பாதகாதிபதி இவர். அப்போது தலை எடுக்கும்போதே தலையை கண்டிக்கிற அளவுக்கு திறன் படைத்த இந்த கும்பராசி நேயர்களை நீங்கள் எப்படி கவனிக்க வேண்டுமென்றால், நல்ல அன்பாகவும் சிறந்த மரியாதையோடையும் அந்த ஊரில் எல்லா விஷயங்கள் தெரிஞ்சால் அந்த ஊரில் எது நடந்தால் நல்லா இருக்குமா அப்படிப்பட்ட எண்ணத்திலும் வாழக்கூடியவர். வீடாக இருந்தாலும் சரி, அது ஊராக இருந்தாலும் சரி, ஒரு உணவு பழக்க வழக்கமாக இருந்தாலும் சரி, எல்லாத்திலையும் தனக்கென்று ஒரு கோட்பாடை வைத்து வாழக்கூடிய இந்த ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அற்புதமான காலத்தை தரப்போகிறது. அதை நீங்கள் பெற்றுக்கொள்வது உங்கள் கையில்தான் இருக்குது என்பதை கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் Siddha Yogi Perambalavanan. நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.